அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடைய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் கடவுள் பாதை ஜோதி மனோகர் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இன்று நாம் காணப்போகிற தலைப்பு உறுதிமொழி எடுத்துக்கொள்வது. நாம் நம்முடைய ஆத்மாவிற்கும் உடலுக்கும் மனதிற்கும் அறிவுக்கும் செயல்களுக்கும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பிரபஞ்சத்திற்கும் இயற்கைக்கும் கடவுளுக்கும் தெரிவிக்கிறோம். இதை நாம் தினமும் இந்த செயல்களை செய்தால், இந்த affarmation என்று கூறுவார்கள், இந்த உறுதிமொழியை நாம் ஒரு உன்னதமான வாழ்வை நாம் எடுக்கலாம். நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன். நான் தற்போதைய தருணத்தில் இங்கேயே இப்போதே இருக்க அனுமதிக்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளன. நான் புதிய யோசனைகளுக்கு திறந்திருக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன். இங்கே என் உடலில் இருக்கிறேன். எல்லாம் நன்றாக இருக்கிறது. தற்போதைய தருணத்தில் எனது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உடலை நான் அறிவேன். நான் தரையிறங்கி பூமியுடன் இணைக்கப்பட்டு இருக்கிறேன். நான் என்னை நம்புகிறேன். புதிய சிந்தனை வழிகளுக்கு நான் திறந்திருக்கிறேன். நான் மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். நான் என் கடந்த காலத்தை விட்டுவிட்டேன். நான் நான் ஆழமாக வேரூன்றி இருப்பதாக உணர்கிறேன். நான் என் உடலுடன் இணைந்துள்ளேன். நான் பாதுகாப்பாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறேன். ஒரு நட்சத்திரத்தைப் போல எனக்கு இங்கு இருக்க உரிமை உண்டு. நான் எனது மதிப்புகளுக்காகவும் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் நிற்கின்றேன். எனக்கு தேவையானது என்னிடம் உள்ளது. நான் அடித்தளமாகவும் நிலையாகவும் சொந்த காலில் நிற்கிறேன். ஆரோக்கியமான உணவு, சுத்தமான தண்ணீர், உடற்பயிற்சி, தளர்வு மற்றும் இயற்கையுடனான தொடர்பை கொண்டு என் உடலை வளர்க்கின்றேன். நான் சாத்தியங்களுக்கு திறந்திருக்கின்றேன். நான் வளரவும் மாற்றவும் உதவிய அனைத்து சவால்களுக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன்.
வாழ்க்கையின் நன்மையை நான் நம்புகின்றேன். எனக்கு ஆரோக்கியமான மற்றும் நல்ல தேர்வுகளை நான் செய்கின்றேன். நான் என்னை நம்புகின்றேன். நான் வாழ்க்கையை நேசிக்கிறேன். நான் என் பாலுணர்வு மற்றும் சிற்றின்பத்தை ஏற்றுக்கொள்கிறேன். என் உடலை பற்றி நான் நன்றாக உணர்கின்றேன். திரும்ப திரும்ப வரும் எண்ணங்களை விட்டுவிட்டேன். நான் என் உணர்வுகளுடன் தொடர்பில் இருக்கிறேன். நான் என் மையத்துடன் இணைக்கப்பட்டு இருக்கின்றேன். எனது உணர்ச்சி தேவைகளை நான் கவனித்துக் கொள்கிறேன். நான் என் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். என் உணர்வுகள் என் ஆன்மாவின் மொழி. நான் என்னை வளர்த்து கொள்கிறேன். எனது படைப்பாற்றலை உயர்ந்த நோக்கத்திற்காக பயன்படுத்துகின்றேன். நான் இரக்கமும் இரக்கமும் உள்ளவன். நான் என் உடலை விரும்பி அனுபவிக்கின்றேன். எனக்கு ஆரோக்கியமான எல்லைகள் உள்ளன. எனது புலன்கள் மூலம் தற்போதைய தருணத்தை அனுபவிக்க நான் திறந்திருக்கின்றேன். நான் உணர்ச்சி வசப்பட்டவன். நான் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் மகிழ்ச்சியையும் மிகுதியையும் உணர்கின்றேன். நான் ஆரோக்கியமான உணவு மற்றும் சுத்தமான தண்ணீரால் என் உடலை வளர்க்கின்றேன். என் தேவைகளை எப்படி கவனித்துக் கொள்வது என்று எனக்கு தெரியும். நான் என் உடலை மதிக்கின்றேன் மதிக்கின்றேன். நான் தொடுவதற்கும் நெருக்கத்திற்கும் திறந்திருக்கின்றேன். நான் இன்பத்தை அனுபவிக்க அனுமதிக்கின்றேன். என் பால் உணர்வு புனிதமானது. உணர்ச்சிகள் என் ஆன்மாவின் மொழி. நான் என் உடலை நன்றாக கவனித்துக் கொள்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். என் உடல் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றது. என் ஆன்மாவின் விளையாட்டுத்தனத்திற்கும் மென்மைக்கும் நான் திறந்திருக்கின்றேன். நான் ஆவிக்கு திறந்திருக்கின்றேன். எனது எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நான் பொறுப்பேற்கின்றேன். என்னுடைய ஆன்மீக பயணத்தில் எல்லாமே ஒரு பாடம் என்பதை உணர்கின்றேன். நான் என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். நான் பெரிய வாழ்க்கையுடன் இணைந்திருப்பதாக உணர்கின்றேன். இருப்பதன் மூலம் நான் மதிப்புமிக்கவன். நான் என்னை ஆழமாகவும் முழுமையாகவும் நேசிக்கின்றேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன்.
நான் அன்பு, ஒளி மற்றும் குணப்படுத்துதலை தேர்ந்தெடுக்கின்றேன். நானாக இருக்க எனக்கு தைரியம் இருக்கின்றது. என் சக்தி என் ஆத்மாவின் சாந்தத்தில் உள்ளது. நான் என்னை நேசிக்கின்றேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் எனக்காக எழுந்து நிற்கின்றேன். நான் வலிமையும் தைரியமும் உள்ளவன். நான் அன்பு, கருணை மற்றும் மரியாதைக்கு தகுதியானவன். எனக்கான சிறந்ததை நான் தேர்வு செய்கின்றேன். நான் நம்பிக்கையுடன் என்னை வெளிப்படுத்துகின்றேன். எனது சாதனைகளுக்காக நான் பெருமைப்படுகின்றேன். நான் என்னை மதிக்கின்றேன். நான் ஆரோக்கியமான உறவுகளை தேர்ந்தெடுக்கின்றேன். நான் உண்மையானவன். என் வாழ்க்கையை நானே இயக்குகின்றேன். எனது பலத்தை நான் பாராட்டுகின்றேன். நான் என் சக்தியை உணர்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் தேர்வு செய்ய சுதந்திரமாக இருக்கின்றேன். தனிப்பட்ட மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நான் தேடுகின்றேன். நான் என்னுடன் சமாதானமாக இருக்கின்றேன். நான் என் மென்மையான இதயத்தை உணர அனுமதிக்கின்றேன். நான் சரணடைந்து பயத்தை விடுகின்றேன். நான் ஆழ்ந்த சுய அன்பிற்கு என்னை திறக்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் அன்பால் தழுவப்பட்டதாக உணர்கின்றேன். ஆரோக்கியமான மற்றும் வளர்க்கும் உறவுகளுக்கு நான் என்னை திறக்கின்றேன். அமைதி என் வாழ்க்கையின் ஒரு வழி. நான் என்னையும் மற்றவர்களையும் மன்னிக்கின்றேன். என்னிடம் உள்ள அனைத்திற்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். எல்லாம் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை உணர்கின்றேன். நான் என்னுடனும் மற்றவர்களுடனும் அன்பாகவும் இரக்கமாகவும் இருக்கின்றேன். என்னையும் மற்றவர்களையும் நாமாக ஏற்றுக்கொள்கின்றேன். நான் பெரிய வாழ்க்கையுடன் இணைந்திருப்பதாக உணர்கின்றேன். நான் காதலுக்கு திறந்தவன். எல்லா அன்பும் என் இதயத்தில் உள்ளது. நான் என்னை ஆழமாகவும் முழுமையாகவும் நேசிக்கின்றேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் என் உள் குழந்தையை வளர்க்கின்றேன். நான் விருப்பப்பட்டு நேசிக்கப்படுகின்றேன். நான் சமநிலையில் கருணை மற்றும் நன்றி உணர்வுடன் வாழ்கின்றேன்.
நான் இயற்கையின் அழகையும் உலகத்தையும் விரும்புகின்றேன். நான் என்னை மன்னிக்கின்றேன். நான் அன்புக்கும் கருணைக்கும் திறந்திருக்கின்றேன். அன்பை மாற்றவும் திறக்கவும் எனக்கு உதவிய அனைத்து சவால்களுக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். நான் மற்ற மனிதர்களுடன் இணைந்திருக்கின்றேன். இயற்கையுடனும் விலங்குகளுடனும் ஒற்றுமை உணர்வை உணர்கின்றேன். நான் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் அமைதியாக இருக்கின்றேன். நான் அமைதியாக இருக்கின்றேன். நான் என்னை தெளிவாகவும் ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்துகின்றேன். நான் என்னை தெளிவாகவும் ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்துகின்றேன். நான் என் உண்மையை பேசுகிறேன். நான் என்னை வெளிப்படுத்த பாதுகாப்பாக உணர்கின்றேன். பேசுவதற்கு முன் யோசிக்கின்றேன். நான் என்னுடைய ஆழமான பகுதிகளுடன் என் ஆன்மாவுடன் இணைந்திருக்கின்றேன். நான் சத்தியத்தில் வாழ்கின்றேன். நான் உள்ளத்தில் உள்ள ஆவியை வெளிப்படுத்துகின்றேன். நான் என் இதயத்தின் காதுடன் கேட்கின்றேன். நான் என் உள் உணர்வை கேட்கிறேன். நான் அமைதியாகவும் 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 இருக்கின்றேன். நான் என்னை நேசிக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். மற்றவர்களுக்கு என் அன்பை வெளிப்படுத்துகிறேன். எனது தகவல் தொடர்புகளில் நான் வெளிப்படையாகவும் தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்கிறேன். என் உண்மையை பேச எனக்கு உரிமை உண்டு. நான் என் உணர்வுகளை எளிதாக பேசுகிறேன். பேச்சு, எழுத்து, கலை மூலம் ஆக்கப்பூர்வமாக என்னை வெளிப்படுத்துகிறேன். நான் எனது சவால்களை தீர்க்கும் வலுவான விருப்பம் என்னிடம் உள்ளது. நான் படைப்பாற்றல் மூலம் என் ஆவியை வளர்க்கின்றேன். நான் ஒரு உண்மையான வாழ்க்கையை வாழ்கின்றேன். என்னிடம் நேர்மை இருக்கின்றது. எனது அனுபவங்களையும் ஞானத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எப்போது கேட்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கைக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் உண்மை என்ன என்பதை அறிய நான் என் உடலையும் என் உணர்வுகளையும் கேட்கிறேன். நான் என் உடலை நன்றாக கவனித்துக் கொள்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். என் வாழ்க்கை கருணையுடன் நகர்கிறது. நான் என் உள் உணர்வை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகிறேன். நான் தொடர்புகளையும் ஆழமான உண்மையையும் பார்க்கிறேன். நான் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் அறிந்த ஆழமான உணர்வு எனக்கு உள்ளது. எனக்கு தேவையான அனைத்தும் எனக்குள் உள்ளன. நான் இருப்பு நிலையில் வசிக்கின்றேன். நான் ஒரு காலமற்ற நித்தியமான பிரபஞ்சத்தின் ஞானத்துடன் இணைக்கப்பட்டவன். எனது வாழ்க்கையில் சவால்களை நான் மிகுந்த தெளிவுடன் பார்க்கின்றேன். என் வாழ்க்கையில் உள்ள சவால்களில் இருந்து நான் கற்றுக்கொள்கின்றேன். அவை ஆன்மீக பாடங்கள். பெரியவர்களின் ஞானத்திற்கு நான் என்னை திறக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னை நேசிக்கின்றேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் நுண்ணறிவு மற்றும் தெளிவுக்காக என்னை திறக்கிறேன். நான் உணர்வு பூர்வமாக என் வாழ்க்கையை உருவாக்க முடியும். எனது உள் வழிகாட்டுதலுடன் நான் தொடர்பில் இருக்கிறேன். எனது ஆழ்ந்த ஞானத்தை கேட்கிறேன். எனது வாழ்க்கை அனுபவங்களை புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் முயல்கிறேன். நான் புத்திசாலி உள்ளுணர்வு மற்றும் எனது உள் வழிகாட்டியுடன் இணைந்திருக்கின்றேன். நான் என் ஆவியை வளர்க்கின்றேன். பெரியவர்களின் அறிவுரைகளை கேட்கின்றேன். நான் என் உள் உணர்வை நம்புகின்றேன். நான் கடந்த காலத்தை மன்னித்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்கின்றேன். நான் என்னை மன்னிக்கின்றேன். நான் என்னை நேசிக்கிறேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன். என் உலகில் எல்லாம் நன்றாக இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நான் பிரபஞ்சத்தின் ஞானத்துடன் இணைந்திருக்கின்றேன். நான் உத்வேகம் மற்றும் பேரின்பத்திற்காக திறந்திருக்கின்றேன். என் வாழ்க்கை சிரமமின்றி நகர்கிறது. நான் நிம்மதியாக இருக்கின்றேன். என் உண்மைக்கும் என் அன்பிற்கும் நானே ஆதாரம். நான் மற்ற உயிரினங்களுடன் வானத்துடனும் பூமியுடனும் முழு பிரபஞ்சத்துடனும் இணைந்திருப்பதாக உணர்கின்றேன். எனக்கு தெரியும் மற்றும் நான் புரிந்து கொள்கிறேன். நான் தெய்வீகத்துடன் ஒருவன். நான் பூமியில் தரையிறக்கப்பட்டு வானங்களுடன் இணைக்கப்பட்டு இருக்கின்றேன். ஆழமான உண்மை மற்றும் தொடர்பை நான் புரிந்து கொள்கின்றேன். நான் அமைதி, அன்பு மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றேன். என்னிலும் மற்றவர்களிடமும் உள்ள தெய்வீகத்தை நான் மதிக்கின்றேன். நான் எல்லாவற்றையும் கருணையாக அனுபவிக்கின்றேன். துன்பத்தின் ஆழமான உண்மையை நான் புரிந்து கொள்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் தெய்வீகத்தின் ஒரு பகுதி. எனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை நான் மதிக்கிறேன். எனது வாழ்க்கை அனுபவங்களை புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் முயல்கின்றேன். நான் என் ஆவியை மதிக்கிறேன். என் ஆன்மாவை வளர்க்கும் அனுபவங்களை நான் தேடுகின்றேன். நான் பிரபஞ்சத்தின் ஞானத்தை கேட்கிறேன். நான் என் உள்ளுணர்வை நம்புகின்றேன். எனது இணைப்புகளை விட்டுவிட நான் தயாராக இருக்கின்றேன். நான் தற்போதைய தருணத்தில் வாழ்கிறேன். என் வாழ்வின் அனைத்து நன்மைகளுக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். நான் என்னை நேசிக்கின்றேன் மற்றும் ஏற்றுக்கொள்கின்றேன். என் உலகில் எல்லாம் நன்றாக இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நான் பிரபஞ்சத்தின் ஞானத்துடன் இணைந்திருக்கின்றேன். நான் தெய்வீக ஞானத்திற்கு திறந்திருக்கின்றேன். என் வாழ்க்கை கருணையுடன் நகர்கிறது. நான் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன்.
இது பிரபஞ்சத்திற்கும் இயற்கைக்கும் கடவுளுக்கும் உறுதிமொழி நாம் எடுத்துக்கொள்வது. ஆதலால் இந்த வீடியோவை பார்த்து கேட்கிறவர்களெல்லாம் ஒரு ஒரு இருபது நிமிடங்கள் தங்களை தனிமைப்படுத்தி தனி அறையிலிருந்து தாங்கள் இதை உள்ளூர்ந்து உணர்ந்து தாங்கள் இதை கூறுவது போல் நினைத்து இந்த வீடியோவை சொல்லுகின்றதை எல்லாம் கேட்டால் மிக்க பலனடையும் என்று இதன் மூலம் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.